தமிழ்நாட்டில் போதை புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து தூத்துக்குடி மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் எஸ் பி சண்முகநாதன், கடம்பூர் ராஜு ஆகியோர் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இதில் அதிமுக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். தமிழ்நாட்டில் போதை புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி தூத்துக்குடி வி வி டி சிக்னல் அருகே எம்ஜிஆர் திடலில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன், வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கடம்பூர் ராஜு ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டு தமிழகத்தில் போதைப் பொருளை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன், அகில உலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் பிரபு, மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மோகன், சின்னப்பன், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட வழக்கறிஞர் அணி வழக்கறிஞர் சரவணன், பகுதி இளைஞர் அணி செயலாளரும் முப்பத்தி ஒன்பதாவது வட்ட செயலாளருமான திருச்சிற்றம்பலம், பகுதி பாசறை செயலாளர் நிலாச்சந்திரன், டைகர் சிவா, மாவட்ட தொழிற்சங்க துணைத் தலைவர் சுரேஷ் பெர்னாண்டோ, பகுதி இளைஞரணி செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள் Tekraja, Dhanaraj, K J Prabhakar, Natarajan, A K Maideen, முன்னாள் மாவட்ட அரசு வழக்கறிஞர் ஆண்ட்ரூமணி, வழக்கறிஞர்கள் முனியசாமி, நிர்வாகிகள் டைகர் சிவா, வடக்கு பகுதி துணைச் செயலாளர் செண்பகச்செல்வம், வலசை வெயில்முத்து, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் சத்யா லட்சுமணன், துணைச் செயலாளர்கள் ஜோதிடர் ராமேஷ் கிருஷ்ணன், முத்துக்கனி, தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம், பொற்கிளி ஜான்சன் தேவராஜ், ஷாமுவேல் வெங்கடேஷ், மண்டல போக்குவரத்து பிரிவு இணைச் செயலாளர் ஜிம்மஜன், நாகூர் பிச்சை, முன்னாள் கவுன்சிலர் பொன்ராஜ், வட்டச் செயலாளர்கள் நௌஷாத், ஜெயக்குமார் மற்றும் சொக்கலிங்கம், கொம்பையா, உலகநாத பெருமாள், சுப்பிரமணி பாண்டியன், ஜெகதீஸ்வரன், இசக்கிமுத்து, சுந்தரேஸ்வரன், மைதீன், காதர், கார்த்திக், திலகர், சங்கர், சோபன், வசந்த், சிதம்பரம், ராஜேஸ்வரி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு யுவன் சங்கர், சகாயராஜா, உதயகுமார் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் பேசுகையில், அதிமுகவில் யார் நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவித்தாலும் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். மக்களுக்காக ஆட்சி செய்கின்ற ஒரே இயக்கம் அதிமுக தான் என்றார். கூட்டணியே இல்லாமல் அதிமுக வெற்றி பெறப்போகின்றது. இரட்டை இலை சின்னத்தை யாராலும் முடக்க முடியாது என்றார்.
ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் இந்த அளவிற்கு தமிழகத்தை ஒரு போதை மாநிலமாக ஆக்குகிறது திமுக ஆட்சி. அத முதலமைச்சராக மு க ஸ்டாலின் என்றைக்கு வந்தாரோ அன்றையில இருந்து தமிழகம் முழுவதும் ஒரு போதை மாநிலமாகத்தான் இன்னைக்கு தமிழகம் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு தூத்துக்குடியை பொறுத்தவரையில் எந்த இடத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, எங்க போனாலும் சரி, இந்த மையவாடியில இந்த மையவாடிக்கு பின்னால ஒரு பத்து பேர் நின்று போதைப் பொருள் வித்துக்கிட்டு இருப்பான். இப்படி எந்த இடத்த எடுத்துக்கிட்டாலும் சரி, பஸ் ஸ்டாண்டா பஸ் ஸ்டாண்ட்ல இதையெல்லாம் போலீஸ் வேடிக்கை பார்க்க. ஏன் வேடிக்கை பார்க்குன்னா, இந்த போதைப் பொருளை கொண்டு வர்றது யாரு? திமுகவை சேர்ந்தவன். அப்ப அவனுக்கு வித்தாதான் திமுக ஸ்டாலின் வீட்டுக்கு பணம் போய் சேரும், உதயநிதி பொண்டாட்டிக்கு பணம் போய் சேரும். இதனால இன்னைக்கு இதை கண்டுகொள்ளாத ஒரு அரசா இருக்கிறதுனாலதான் இந்த சாதிக், இந்த ஜாபர் சாதிக் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்திருக்கான், யாருக்கெல்லாம் தொடர்பு வச்சிருக்கான் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த போலீஸ் இன்றைக்கு வரைக்கும் விசாரணை நடத்தப்படவில்லை. அவர் யாருக்கெல்லாம் உறவில் இருந்திருக்கின்றார், யாரோடெல்லாம் இருந்திருக்கின்றார், திமுகவில் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்திருக்கின்றார் என்பதை அதை விசாரணை செய்தால்தான் இன்னைக்கு அது போதைப் பொருளுக்கு உடந்தப்பட்டவர்கள் யார் என்பது நன்றாக தெரியும். அந்த விசாரணையே இன்னைக்கு அடிப்படை விசாரணையே தொடங்கப்படவில்லை. உண்மையான விசாரணை என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் மனைவியோடு யார் இருக்கா? ஜாபர் சாதிக் இருக்கார். அந்த படங்கள்லாம் பத்திரிகையில் வந்திருக்கு. அப்ப யாரை விசாரிக்கணும்? யாருகிட்டெல்லாம் தொடர்புல இருக்காங்களோ அவங்களெல்லாம் விசாரிக்கணும். இன்னைக்கு அமைச்சராக இருக்கிற, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் மனைவியை முதல்ல விசாரிக்கணும். அப்பதானே தெரியும் அந்த குடும்பத்துக்கு யாரெல்லாம் சேர்ந்திருக்கா, யாருக்கெல்லாம் இவன் பணம் கொடுத்திருக்கான். ஒரே நேரத்துல மட்டும் ரெண்டாயிரம் கோடி பிடிபட்டிருக்கு. அப்ப ரெண்டரை வருஷத்துல எத்தனை லட்சம் கோடி இந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும். இந்த இப்போ ஒரு ட்ரிப்பு பிடிபட்டதுதான் ரெண்டாயிரம் கோடி. இந்த ரெண்டாயிரம் காலமாக இந்த ஜாபர் சாதிக் என்பவர் இந்த கடத்தல் தொழிலை வைத்துக் கொண்டு, திமுக ஆட்சியை மையமாக வைத்துக் கொண்டு, அரசின் தயவால் இந்த இரண்டரை ஆண்டு காலம் இந்த கொள்ளையை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள், கடத்தல் மன்னனாக இருந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அதை விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கழக பொதுச் செயலாளருடைய நோக்கமாகும். அதற்குத்தான் விசாரிக்க விசாரிக்க வேண்டும். யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்களோ அவங்களெல்லாம் கைது செய்ய வேண்டும். என்ன லேசா ஒரு நேரம் ரெண்டரை வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. எல்லா திட்டங்களும் தோல்வி. மின்சார கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, எதை எடுத்தாலும் உயர்வு. நம் மக்களை எல்லாம் கொள்ளையடிக்கிற ஆட்சியாக, இன்னைக்கு ஸ்டாலின் அரசு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறான். இன்னைக்கு முந்நூறு ரூபாய் கரண்ட் பில்லு கட்டணும்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம கரண்ட் பில்லு கட்டுறோம். வீட்டு வரி ஐநூறு ரூபாய் கட்டினாக்கி ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டுறோம். இந்த நிலைமைக்கு ஆளாக அதான் வரியே போடாம நாங்க ஆட்சி நடத்துவோம். அண்ணா திமுக ஆட்சியில தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா எடப்பாடி ஆட்சி, இந்த ஆட்சியில தான் எந்த விதமான வரியே போடாம மக்களுக்கு நல்ல திட்டங்களை எல்லாம் தந்தது. பதினோரு பத்தாண்டு கால ஆட்சியில் சிறப்பான ஒரு ஆட்சியை தந்ததுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.